Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரவா லட்டு சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் ரவா லட்டு நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் ரவா லட்டு செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறையில் நீங்கள் ரவா லட்டு ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரவா லட்டு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவையாக இருந்தால் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் ரவா லட்டு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ரவையை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. நம்ம சேர்த்த பால் கரெக்டாக இருந்துச்சுங்க. ஒரு கப் ரவைக்கு அரை கப் பால் கரெக்டான அளவில் இருந்துச்சு. இப்போ பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறி வரட்டும். ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வருங்க. அப்போ தான் rava laddu நல்லா சுவையாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ரவை ஊறிடுச்சு. ஒரு வாட்டி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க. எனக்கு கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சு. நான் பால்லாம் எதுவும் சேர்க்கலைங்க ஊறினதுக்கப்புறம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு வாழை இலையில நெய் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு உருண்டைகளாக மாவை பிரித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து மெலிசாவும் தட்டக்கூடாது, ரொம்ப கனமாகவும் தட்டக்கூடாது. மீடியமான பக்குவத்தில் தட்டணுங்க. இப்போ நம்ம அடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா தட்டுனதுக்கப்புறம் இதை சுட்டு எடுக்கிறதுக்கு தோசைக்கல் காய வச்சுருக்கேன். தோசைக்கல்ல சூடானது கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம தட்டி வச்சதை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் சுற்றிருன்னு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்க்காதீங்க, நெய் மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா ரெண்டு சைடும் மிதமான தீயிலே நல்லா நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து தீஞ்ச மாதிரியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி ப்ரௌனாக இருக்கணுங்க.
இப்போ பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இன்னொன்று தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து இதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து மிதமான தீயிலே வெந்ததும் எடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஆற வச்ச ரவை ரொட்டியை பிச்சுக்கலாங்க. ஆறினதுக்கப்புறம் இது போல் குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். இப்போ ஆறிடுச்சுக்கு குட்டி குட்டியாக பிச்சதுக்கப்புறம் இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் பல்ஸ் மோடில் நல்லா விட்டு விட்டு ரவை மாதிரியே நம்ம அரைச்சி எடுக்கணுங்க. நம்ம ரவையாக எப்படி சேர்த்தோமோ அதே மாதிரி பக்குவத்தில் இருக்கும், ஆனால் வெந்த ரவை மாதிரி இருக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன், மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா சர்க்கரையை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்ச ரவையோட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம லட்டுக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நட்ஸு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நட்ஸு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. rava laddu சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிப்படும் போது நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ இதை அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா நட்ஸும் நல்லா செவந்ததுக்கப்புறம் சூடாக இருக்கும்போதே ரவையோடு சேர்த்துருங்க. இப்போ சூடாக சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சு மிக்ஸ் பண்ணாமல் சூடு ஆறுற வரைக்கும் இது போல் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ சூடு கொஞ்சம் போல் ஆறிடுச்சு. இப்போ கை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி சர்க்கரை நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா இலகி வருங்க. நல்லா இலகி லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சிக்குங்க. நான் மீடியமான சைஸில் லட்டு பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லா ரவைகளையும் லட்டு பிடிச்சி எடுத்து காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் லட்டு பிடிச்சாச்சுங்க. பாருங்கள், இதுதாங்க கரெக்டான பக்குவம். நான் சேர்த்த சர்க்கரை, ரவை எல்லாமே கரெக்டான அளவில் இருந்துச்சுங்க. இந்த முறையில் நீங்கள் rava laddu செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த rava laddu ஒரு முறை நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வெளியில் வச்சாலே ஒரு பத்து நாள் சாப்பிட்லாங்க. இதுவே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா இருபது நாள் கூட கெடாமல் இருக்குங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்கள் எத்தனை முறையில் rava laddu செய்திருப்பீங்க. நான் செஞ்ச முறையில் ஒரு வாட்டி rava laddu செய்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவான rava laddu கிடைக்குங்க. உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட மிஸ் ஆகாதுங்க.
இதே முறையில் இதே அளவோட செய்து பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த ரவா லட்டை இதே முறையில் இதே அளவுக்கு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.